அனைவருக்கும் நமஸ்காரம். புரட்டாசி மாதத்துடைய தமிழ் மாதத்துடைய சிறப்புகளை பேச போகிறோம். நெட்ஜென் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக்கொண்டு, ஏன்னா வெளிநாடுலேருந்து மாநிலம் மாவட்டம் எல்லா இடத்துலையும் நம்ம நிறைய ஃபோன் கால் வருது, நிறைய ஜாதகம் பார்க்க கேட்குறீங்க, நியூமரலாஜி கேட்குறீங்க, அதே போல் வந்து பிரசன்னம் கேட்குறீங்க. உங்களுடைய ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. புரட்டாசி மாதம் அப்படின்னாவே சிறப்பான மாதம், பெருமாளுடைய மாதம். பக்தர்களுக்கு, அதாவது வைஷ்ணவ கோத்திரம் விஷ்ணு கோத்திரம்னு சொல்லக்கூடிய பக்தர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான மாதம் அப்படின்னு சொல்லலாம். அப்படியெல்லாம் இல்லைங்க, தமிழ் தமிழராக பிறந்த நம்ம எல்லாருக்குமே எல்லா மாதமும் ஒவ்வொரு பண்டிகைக்கும் நம்ம வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய அமைப்பில் புரட்டாசி மாதம் அப்படிங்கும்போது, இப்போ ராமருடைய மாதம், பெருமாளுடைய மாதம், அவருடைய பத்து அவதாரத்தையும் நம்ம வந்து வழிபாட்டுக்கு எடுக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறோம். ஏன்னா ஐஸ்வர்யத்தையும் செல்வத்தையும் வாரி வழங்கக்கூடியவர் யார் அப்படின்னா எம்பெருமான் தாயாரோட இருக்கக்கூடிய மகாலட்சுமி யோகத்தை கொடுக்கக்கூடியவர் தான். இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மகாலய அமாவாசை மிக சிறப்பாக புரட்டாசி ஐந்தாம் தேதி வரக்கூடிய இந்த மா நாளில் நீங்கள் அனைவரும் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுங்க. கொடுக்காதவங்க அவசியம் கொடுங்க. அதே போல் புரட்டாசி ஆறாம் தேதி செப்டம்பர் இருபத்தி ரெண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விசேஷம் அப்படிங்கும்போது என்ன விசேஷங்கிற ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு விசேஷம் உண்டுங்க. அதுல காமதேனு பூஜை அப்படிங்கிறது ஒரு விசேஷம் ஒன்று உண்டுங்க. ஏன்னா தங்களுக்கு என்னென்ன கஷ்டங்கள் இருக்கோ, என்னென்ன விசேஷங்கள் நமக்கு வந்து நடக்காம இருக்கோ, காரிய சித்தி கொடுக்காம இருக்கோ, அதுக்கெல்லாம் இந்த நவராத்திரி திங்கக்கிழமை வரக்கூடிய கொலு வைக்கிறவங்க வைக்கலாம், அல்லது காமதேனு பூஜை வைக்கலாம். கண்டிப்பா அது வந்து முறைப்படி எப்படி வைக்கணும், என்ன செய்யணும்னு நீங்க ஃபோன் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. புரட்டாசி பதிமூணாம் தேதி திங்கக்கிழமை பத்திரகாளி அவதாரமான தினமாகவும் தேவி பாகவதத்தை, அது அம்பாளுடைய வழிபாடுங்க, ஒன்றும் கிடையாது. என்ன அம்பாள் எடுக்கிறீங்களோ உங்களுக்குன்னு ஒரு கோத்திரத்துல ஒரு அம்பாள் இருப்பார், அந்த அம்மனுடைய வழிபாடு எடுக்கக்கூடிய அற்புதமான நன்னாள். ஹோம பூஜை செய்யக்கூடிய, அதுவும் சண்டி ஹோமம், நம்மளுடைய தீய சக்தி, அதே போல நமக்கு எதிரிகள் இருக்கிறது, மற்ற தொந்தரவுகள் இருக்கிறதுலேருந்து விடுபட இந்த சண்டி ஹோமம் ரொம்ப விசேஷங்க. இதுவும் நீங்க ஃபோன் பண்ணி கேளுங்க, உங்களுக்கு விவரமா சொல்றேன். புரட்டாசி பதினைந்தாம் தேதி புதன்கிழமை மகா நவமி அன்னைக்கு சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை வரக்கூடிய அமைப்பு ஒன்று பத்து அக்டோபர்ல அதுவும் பிறக்குதுங்க. இதுவும் வந்து ஒரு விசேஷமான ஒரு பூஜை பண்டிகைங்க. எல்லார் வீட்லையுமே நம்ம வந்து கலாச்சாரப்படி கொண்டாடக்கூடிய ஒரு பூஜை என்று சொல்லலாம். அதே போல புரட்டாசி பதினாறாம் தேதி வியாழக்கிழமை விஜயதசமி, கல்விக்கும் வேத பாடசாலையில போய் சேர்த்துறதுக்கு, புதிய தொழில் தொடங்குவதற்கு விசேஷமான அமைப்பு. இந்த மாதம் வரக்கூடிய ஒரு முக்கிய வாக்கிய பஞ்சாங்கப்படி குரு அதிசார பெயர்ச்சியாக புரட்டாசி இருபத்தி ரெண்டாம் தேதி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை பெயரக்கூடிய அமைப்பு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பல மாற்றத்தை ஏற்படுத்தும். ஸோ நம்ம இந்த புரட்டாசி தமிழ் மாதத்துடைய விசேஷங்களும் அவங்களுடைய பலாபலன் பரிகாரத்துடன் மேச முதல் மீனம் வரை பார்ப்போம். மேசராசி நேயர்களை, ரொம்ப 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 ஆச்சரியமெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்கு உங்களுக்கு. இந்த ஆவணி மாசத்துல பல விசேஷங்களை வந்து நீங்க சந்திச்சிருந்தாலும் சில சில வீடு சம்பந்தமாக, அதே போல ஒரு பிரயாணத்துல பிரச்சனைகள், புதிய வாய்ப்புகளை நழுவ விட்டுட்டேங்க மேடம் அப்படிங்கிற விஷயங்கள், இதெல்லாம் சில மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புல ஆவணியில நிறைய பேருக்கு சந்திச்சிருக்கக்கூடிய அமைப்பு உண்டுங்க. ஏன்னா கோச்சார கிரகங்கள் வந்து எந்தெந்த இடத்துல இருக்கோ அதனை வச்சுதான் நம்ம சொல்றோம். அப்ப மேச ராசியில இருக்கிற உங்களுக்கு உங்களுடைய அதிபதியே என்னங்க? செவ்வா. எதையுமே துடுக்குன்னு பேசக்கூடிய அமைப்பு, எதையுமே வெடுக்குன்னு சொல்லக்கூடிய விசேஷம் இருக்கிறது. அதே போல உங்களுக்கு இந்த குணம் அப்படிங்கும் பொழுது படபடப்பா இருக்கிறது, எதையுமே நமக்கு சட்டு சட்டு சட்டுன்னு வேலை செய்யணும், சுறுசுறுப்பா இருக்கணும், இதெல்லாம் இந்த மாசம் நிறைய பேருக்கு வந்து நிறைய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அளவுல நீங்க இருந்திருப்பீங்க. இருந்தாலும் உங்களுடைய வேலை வாய்ப்பா இருக்கட்டும், அல்லது நீங்க வெளியூர் போகக்கூடிய அமைப்பா இருக்கட்டும், வெளிநாட்டுல நீங்க ஏற்படுத்தக்கூடிய ஏதாவது ஒரு ஜாபுக்காக இருக்கட்டும், இதெல்லாம் சில சில தடைகளை இருக்குதுங்க. இன்னும் எனக்கு சரியா வரல, நான் வந்து புதுசா ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு இருக்கேன், இந்த மாதிரி முயற்சிக்கான தடைகள் இருந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு நல்லா தெரியுங்க. ஏன்னா கிரக கோச்சாரம் அப்படிங்க. ஏன்னா சூரிய பகவான் கன்னி ராசியில பிரவேசிக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த புரட்டாசி தமிழ் மாதமா நம்ம எடுக்கிறோம். ஏன்னா கன்னி அப்படிங்கும்போது புதனுடைய அமைப்பு, புதன் ஆட்சி உச்சம் பெற்று விசேஷமாக உங்களுடைய பாவகத்துக்கு ஆறாம் பாவகத்துல இருந்து புதாத்திய யோகத்தோட இருக்கிறனால இந்த புரட்டாசி மாசம் நீங்க ஆவணியில கொஞ்சம் சின்ன சில விஷயங்கள் எதிர்பார்ப்புகள் நடக்காதெல்லாம் இந்த மாசத்துல நீங்க ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பா நடக்கும். ஏன்னா உச்சம் ஆட்சி பெற்றதோட அஸ்தமனம்ங்கிறது எப்பயுமே சூரியனோட புதன் சேர்ந்தே பயணிக்குங்க, அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. பெண்களிடமும் உங்க மனைவிடமா இருக்கட்டும், சின்ன சின்ன விஷயங்களுக்காக இருந்தா கூட கோவப்படாதீங்க, டக்குன்னு எடுத்தெறிஞ்சு பேசாதீங்க. ஏன்னா சுக்கிரன் கேது பன்னிரெண்டாம் பாவகத்துல, அது எங்க இருக்குதுங்க? சூரியனோட இடத்துல இருக்கு. அப்ப பணத்தினாலேயோ சில பெண்கள்னாலேயோ சின்ன சின்ன மன வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய மாதமாக இருக்கு. அதுல கொஞ்சம் கவனம் தேவை. சுக்கிரன் கேதுங்கும் போது பணம் வரவுல ஏதாவது பிரச்சனை வரலாம், ஒரு கொடுக்கல் வாங்கல், கடன் வச்சிருக்கலாம், அந்த கடனை நிவர்த்தி பண்றதுக்கு ஏதாவது இஎம்ஐ லோன் கட்டுறதுக்கோ வருமானத்திலேயோ சின்ன சின்ன விஷயங்கள்ல வந்து கூட ஒரு மனஸ்தாபத்தை வரக்கூடிய அமைப்பா இருக்கும். இப்ப நிறைய விசேஷங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, நிறைய மொய் எழுதியிருப்பீங்க, நிறைய ஊருக்கு போயிட்டு வந்திருப்பீங்க. தேவையில்லாத விஷயத்தெல்லாம் கூட இப்ப வந்து உங்களுக்கு நம்ம நம்மளுடைய கெத்தை காட்டணும், நம்மளுடைய ஃபேமிலியோட விஷயத்தை காட்டணும், நிறைய நீங்க செலவுகள் பண்ணியிருக்கலாம். அந்த மாதிரி இருக்கும்போது அதுக்கான விஷயங்கள் இப்ப இந்த மாசம் கொஞ்சம் கையை கடிச்சிருச்சுங்க, பணம் தடுமாற்றமா இருக்கு அப்படிங்கிற ஒரு எண்ணப்போக்கு இந்த மாதம் வந்து போகும். அது படிப்படியா குறைய வாய்ப்புகள் உண்டு, கவலைப்படாதீங்க. மேற்கொண்டு பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு புதிய நட்பு வட்டாரம் வரக்கூடிய அமைப்பு இந்த புரட்டாசி மாதம் இருக்கு. அதே போல ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறனால உங்களுடைய வீடு, வண்டி, வாகனம், ஆஹ் தாயாருடைய ஒரு நட்பு, நான் தாயார் வீட்டு வழியில இருக்கக்கூடிய உறவுகள்ல வந்து ஒரு இணக்கம், ஒரு இது மாதிரி எல்லாம் ஒரு நல்ல ஒரு சுபகாரியம் நடக்கிறது. ஏன்னா செவ்வாய் வந்து எங்க இருக்கு அப்படின்னா துலாம்ல இருக்கிறார். ஸோ இந்த மாதம் இருக்கக்கூடிய அமைப்புல உங்களுக்கு அது ஒரு பெண்ணால தொடர்போ, ஒரு பெண் மங்களகாரியம் நடக்கக்கூடிய அமைப்பு, வேலை வாய்ப்பு யாருக்கா இல்லைன்னா புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய விஷயங்கள், இதெல்லாம் புரட்டாசி மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. மேச ராசிக்காரங்களுக்கு பதினோராம் இடத்துல ராகு அப்படிங்கும்போது வெளிநாடு தொடர்பு, வெளிநாட்டுல இருந்து ஒரு நல்ல செய்தி வருது. உங்க குழந்தைகளுக்கு வந்து ராகு குரு பார்க்கறார் ஐந்தாம் இடம். அப்ப கல்விக்காகவோ தொழிலுக்காகவோ ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு உண்டுங்க. முயற்சியை மட்டும் கைவிடாம செய்யுங்க. ஏன்னா சனி வக்ரம் பெற்று பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கப்ப தொழில் சார்ந்த விஷயத்துல தாங்க எனக்கு ரொம்ப அடி வாங்குது. எத்தனை தான் நம்ம முதலீடு போட்டுட்டு இருந்தாலும் அது நிறைய வந்து முதல மாதிரி முழுங்கிக்கிட்டே போகுது அப்படிங்கிறதால நிறைய பேர் நமக்கு வாடிக்கையாளர் வந்து சொல்றது தெரியுது. அப்ப பாவகத்துடைய தன்மையை பார்க்கும்போது பன்னிரெண்டாம் இடம் சனி என்னன்னா பல தொழில் மாற்றத்தை கொடுக்கும் அல்லது விரயத்தை கொடுக்கும், உங்களுடைய மன நிம்மதியை கூட குறைக்கும். அதெல்லாம் கொஞ்சம் மாறக்கூடிய மாதமாக புரட்டாசி மாதம் இருக்கு. கவலையை விடுங்க. ஒவ்வொரு மாதமும் நம்ம சொல்லும் பொழுது கோச்சார கிரகத்தை தான் வச்சு சொல்றோம். அப்ப குரு மூன்றாம் இடத்துல இருக்கார். குழந்தைகளுக்காக கல்வியோ தொழிலுக்கோ அல்லது குழந்தைகள்னால ஏதாவது ஒரு உபயோகமான விஷயங்கள் இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமா மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தரும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கங்க. கேது சுக்கிரன் அப்படிங்கும்போது நீங்க பெண்ணோட விஷயத்துலையும் சரி, மணி மணியோட விஷயமா இருக்கட்டும், நகை நட்டு ஆ ஆபரணங்கள், ஆடை விஷயம், இது மாதிரி அத்தியாவசிய பொருட்களை வாங்குறத விட்டுட்டு மற்றபடி உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் நீங்க கவனமா செலவுகளை கை கொஞ்சம் கவனமா எடுத்து பணம் செலவு செய்யணும். ஏன்னா கடனாளி மேற்கொண்டு கடன் ஆயிடக்கூடாது. பன்னிரெண்டாம் இட வக்ர சனி உங்களுக்கு சில கடனை பிரச்சனையை கொடுத்துரும். ஒரு வம்பு வழக்கு, கேர்ட்டு கோர்ட்டு கேஸ்ன்னு ஏதாவது ஒரு விஷயத்த கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அதனால கவனம் தேவை. சரிங்க, மேசராசி நேயர்களாக என்ன வழிபாடு எடுக்கலாம்? நின்ற கோல பெருமாளுக்கு புதன்கிழமையும் சனிக்கிழமை இந்த மாதம் முழுசா உங்களால எவ்வளவு எந்த டைம் உங்களால போக முடியுமோ போயிட்டு டைமண்ட் கல்கண்டு, ஏன்னா பரணிங்கும் போது உங்களுக்கு சுக்கிரனுடைய நட்சத்திரமே இருக்கு. ஸோ நீங்க டைமண்ட் கல்கண்டும் அதே போல அவல் நாட்டு சக்கரை கொடுத்து நீங்க அர்ச்சனை பண்ணிக்கோங்க. துளசி ரொம்ப மஸ்ட்டுங்க. எல்லா ராசிக்காரங்களுமே துளசி வந்து வழிபாடு எடுக்கிறது எம்பெருமானுக்கு ரொம்ப விசேஷமா இருக்கும். விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணுங்க. சிறப்பான மாதமாக இருக்கும். அடுத்த பதிவில் சந்திப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.